அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்குறாங்க, சார் நமக்கு ஆன்மா இருக்கிற மாதிரி மிருகங்களுக்கும் ஆத்மா என்பது இருக்கா? நம்மளுடைய ஆத்மலோகத்திற்கும் அந்த மிருகங்களுடைய ஆத்மலோகத்திற்கும் ஏதேனும் வித்தியாசம் உண்டா அப்படின்னு கேட்குறாரு. அதாவதுங்க, உங்களுக்கு எப்படி ஆத்மா என்பது உண்டோ அதே போல் மிருகங்களுக்கும் ஆத்மா என்பது உண்டு. எப்படி உங்களுக்குள்ள இன்ட்யூஷன், இன்ட்யூட்டிவ் மைண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கோ, உயர் மனம்னு ஒன்று இருக்கோ, அதாவது உங்களுடைய ஆத்மாவிற்கும் உங்களுடைய உடல் மனத்திற்கும் நடுவில் ஒரு வழிகாட்டுதல் என்பதற்கு அதுக்கு பேர் இன்ட்யூட்டிவ் மைண்ட் அப்படின்னு பேர். அந்த ஹையர் மைண்டுன்னு சொல்லுவாங்க. அதே போல் மிருகங்களுக்கும் உண்டு. இப்போ எப்படி உங்களுக்கு ஒரு ஆத்மலோகம் இருக்கோ அதே மாதிரி விலங்குகளுக்கும் ஒரு ஆத்மலோகம் இருக்கான்னா, விலங்குகளுக்கு தனி ஒரு ஆத்மலோகம், உங்களுக்கு ஒரு தனி ஆத்மலோகம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆத்மலோகம் அப்படின்னு சொன்னால் it's a soul realm. அது ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையில் இருக்கும் ஆத்மா அப்படிங்கிறது வந்து. ஸோ அதனால் உங்களுக்கு தனி, மிருகங்களுக்கு தனி அப்படின்லாம் பிரித்து பார்க்கறது இல்லை. ஒரு ஆன்மா என்பது வந்து எதை அனுபவமாக பெற விரும்புகிறதோ, மனிதனானா மனிதனா, விலங்கானா விலங்கா, இல்லைன்னா கற்கள், எப்படி வேணாலும் அது அது அதனுடைய அனுபவத்தை அது மேற்கொள்ளும். அப்படிங்கும்போது அந்த ஆத்மாக்களுக்குன்னு வந்து தனி கேட்டகரி கிடையாது. எல்லா ஆத்மாக்களும் ஒரு குறிப்பிட்ட நிலையில் ஒன்று சேரும். அதுக்கு பேர் உயர் ஆத்மான்னு பேர். அது மாதிரி நிறைய உயர் ஆத்மாக்கள் ஒரு நிலையில் ஒன்று சேரும். உயர் ஆத்மாக்களின் உயர் ஆத்மா, அதுக்கப்புறம் இறைவன் பேர் போகும். பட் ஆனால் நம்மளுடைய ஆத்மாவிற்கும் விலங்குகளுடைய ஆத்மாவிற்கும் தனித்தனியாக ஒரு ஆத்மலோகம் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. It's just a soul realm, that's all. அதே சமயத்தில் நமக்கு எப்படி ஆத்மா இருக்கோ அதே மாதிரி விலங்குகளுக்கு ஆத்மா இருக்கான்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் உண்டு. அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சரிங்களா? இது உங்களுக்கு ஒரு சந்தேகத்தை தெளிவுபடுத்தியிருக்கும்னு நான் நம்புறேன் நான். Thank you very much for your time.